வணக்கம். தற்பொழுது நாடு முழுவதும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. சிபிஎஸ்இ என்று சொல்லப்படக்கூடிய அந்த தேர்வு முடிவுகளானது தற்பொழுது வெளியாகி இருப்பதாக Central Board of Secondary Education என்று சொல்லக்கூடிய சிபிஎஸ்இ வந்து தற்பொழுது அதிகாரப்பூர்வமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. www.cbse.gov.in, அதே போன்று cbseresult.nic.in, result.digilocker.gov.in, umang.gov.in என்ற 4 வெப்சைட்டுகளில் அதிகாரப்பூர்வமாக தங்களுடைய மதிப்பெண்களை வந்து மாணவர்கள் தெரிந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று டிஜிலாக்கர் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் டவுன்லோட் செய்து மாணவர்கள் தங்களுடைய மதிப்பெண் சான்றிதழை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று உமாங் ஆப்பின் மூலமாகவும் மாணவர்கள் பதிவிறக்கம் செய்து அதன் மூலமாகவும் தங்களுடைய ரிசல்ட் மற்றும் மதிப்பெண் சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளலாம் என சிபிஎஸ்இ நிர்வாகம் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. 2024ஆம் ஆண்டு பார்த்தோமேனால் 25,724 பள்ளிகள் வந்து பார்த்தோமேனால் நாடு முழுவதும் இந்த சிபிஎஸ்இ தேர்வுகளை எழுதியிருந்தனர். அதே போன்று 7,603 வந்து எக்ஸாம் சென்டர்கள் நாடு முழுவதும் அமைக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது பார்த்தோமேனால் திருவனந்தபுரம் மண்டலம் முதல் இடத்தை பிடித்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 99.75% மாணவர்கள் திருவனந்தபுரத்தில் வந்து மாணவர்கள் தங்கள் தேர்வில் வெற்றி பெற்றிருக்கின்றனர். அதே போன்று விஜயவாடா, ஆந்திராவில் இருக்கக்கூடிய விஜயவாடா 99.60% வந்து மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். விஜயவாடா இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. சென்னை மண்டலம் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது, 99.30% பிடித்திருக்கிறது. பெங்களூரு 4, அஜ்மீர் 5, பூனே 6, டெல்லி ஈஸ்ட் 7, டெல்லி வெஸ்ட் 8, அதே போன்று சண்டிகர் 9வது இடம், பாட்னா, பிரக்யாராஜ், புவனேஸ்வர், டேராடூன், போபால் உள்ளிட்டவை முதல் 15 இடங்களை பிடித்திருக்கக்கூடிய மண்டலங்கள். அதே போன்று 2024ஆம் ஆண்டை பொறுத்தவரை 1,94,564 மாணவர்கள் பதிவு செய்யப்பட்டிருந்ததில் 1,93,612 மாணவர்கள் வெற்றி பெற்றிருப்பதாக தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
வெற்றி சதவீதம் என்று பார்த்தோமேனால் 94.45% வந்து பார்த்தோமேனால் நாடு முழுவதும் மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றனர்கள். இதில் மாணவிகள் 94.25%, மாணவர்கள் 92.71%. இந்த முறையும் மாணவிகளே அதிக அளவில் வெற்றி பெற்றிருக்கின்றனர். 2.04% மாணவிகள் அதிகமாக வெற்றி பெற்றிருப்பதாக தற்பொழுது வந்து சிபிஎஸ்இ தெரிவித்திருக்கிறது. இதில் ஜேஎன்வி அது வந்து பார்த்தீங்கன்னா 99.09%, கேவி கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் 99.09%, தனியார் பள்ளிகள் 94.54% வந்து பெற்றிருக்கிறது. அரசு சிபிஎஸ்இ பள்ளிகள் 86.72%, அரசு உதவி பெறும் சிபிஎஸ்இ பள்ளிகள் 83.95% மாணவர்கள் வெற்றி பெற்றிருப்பதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பார்த்தோமேனால் 90% மேல் அனைத்து பாடங்களிலும் பெற்ற மாணவர்கள் 397 பேர். அதே போன்று 95% மேல் பெற்ற மாணவர்கள் 54 மாணவர்கள் வந்து பார்த்தோமேனால் 95% மேல் பெற்றிருக்கின்றார்கள். 2024ஆம் ஆண்டில் பார்த்தோமேனால் 1,32,337 மாணவர்கள் முழு மதிப்பெண்களை தங்களுடைய தேர்வுகளில் பெற்றிருப்பதாக தற்பொழுது சிபிஎஸ்இ தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது சிபிஎஸ்இ மாணவர்கள் தங்களுடைய தேர்வு முடிவுகளை அந்த சிபிஎஸ்இ அறிவித்திருக்கக்கூடிய அந்த அதிகாரப்பூர்வ இணையதள பக்கங்களிலும் தெரிந்து கொள்ளலாம், அல்லது தாங்கள் படித்த பள்ளிகளை தொடர்பு கொண்டு அவர்கள் தங்களுடைய மதிப்பெண்களை தெரிந்து கொள்ளலாம் எனவும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.